ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ராயன் களம் இறங்கிட்டாரு. ராயனோட ஃபுல் ரிவ்யூ, அதாவது நம்ம சேனலில் வந்து ராயனோட ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி இருக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு 1 நிமிட் ரிவ்யூ வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து ஓவராலாக படம், ராயன் படம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குது, தனுஷோட டைரக்ஷன் எப்படி இருக்குது, மியூசிக் எப்படி இருக்குது, கொரியோகிராஃபி எப்படி இருக்குது, ஃபைட் எப்படி இருக்குது அப்படின்னு ஓவராலாக பார்க்க போகிறோம். நம்ம ALL iN OnE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டப்பு டப்பு டப்புன்னு வரும். நீங்கள் டப்பு டப்பு டப்புன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராயன் அப்படின்றது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயன், ஓகே, ராயன் களம் இறங்கிட்டாப்ல. ராயன் படத்தை வந்து நம்ம வந்து 11 மணி ஷோக்கு வந்து பார்த்தோம். ஓகே, ஓவராலாக வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் டைட்டிலேருந்து ஆரம்பிப்போம். டைட்டிலவே வேறு லெவலில் ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த டைட்டில் அப்படின்றத D50 Dhanush அப்படின்னு வரும்போதே ஒரு கூஸ் பம்ப்ஸ், ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு படம் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த ஒரு கதைக்களம் மூவ் ஆகுறது வந்து நமக்கு வந்து தெரியவே தெரியாது. ஒரு லெத்தாஜிக்கலாக ஒரு அப்படியே ஒரு மாதிரி இந்த ஒரு கதைக்களத்தை வந்து கொண்டு போயிருப்பார் தனுஷ். அந்த ஒரு கதைக்களம் வந்து ஸ்டார்ட் ஆகி மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கிறப்ப நமக்கு வந்து அந்த கதையை வந்து நமக்கு வந்து யார் யார் என்னென்ன அப்படின்ற ஒரு இதை வந்து நமக்கு புரிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு டைம் எடுக்குது. கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் வந்து ஒரு அப்படியே போகுது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃபும் ஃபயருங்க, ஃபயராக போகுது, வேறு லெவலு. அண்ணன் தம்பி 3 பேர், துஷாரா தங்கச்சி அப்படின்னு ஒரு கதைக்களத்தை வந்து ஆரம்பித்து அப்படியே ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அப்படியே ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம்மோடு அப்படியே கலந்து ஒரு மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அபர்ணா பாலமுரளியா அவங்களும் அந்த பையனும் ஒரு மலையில் இருந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க பாருங்க, கானா சாங்க்கு. கொளுத்திருச்சு தேட்ரு, அந்த மாதிரி இருந்துச்சு. தேட்டரே கொழுந்து விட்டு இருந்துச்சு, அந்த போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்டர்வலில் வந்து ஒரு சூப்பராக கொண்டு வந்து முடிக்கிறாரு. இன்டர்வல் அப்படின்றது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும்னே சொல்லலாம். இன்டர்வலுக்கு அப்புறம் ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரத்தம் தெறிக்க தெறிக்க சம்பவம் நடக்குதுங்க. எப்பா என்ன மாதிரி இருக்குது, அந்த போல் சம்பவங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு படத்தில் பேச்சு வழக்கு இருக்குது பாருங்க, பேச்சு வழக்கு காளி அந்த மாதிரி அந்த மெட்ராஸ் பாஷையை அப்படியே உள்வாங்கி எல்லாருமே நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். தலைவன் செல்வராகவனை பற்றி பேசியான அவனை பற்றி நம்ம வந்து 2 வீடியோவில் பேசலை. தலைவன் செல்வராகவன் சார் மிரட்டியிருக்காரு ஒரு நடிகரா அப்படின்றது. ஒவ்வொரு டெய்லாக்கும் அவர் பேசும்போது ரதமாக இருக்குங்க, ரதமாக இருக்குது. படம் வந்து 18+ கண்டென்ட் தான் இருந்தாலும் படம் அப்படின்றது வந்து வேறு லெவலில் மூவ் பண்ணி வேறு லெவலில் கொண்டு போயிருக்காரு. சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு.
செகண்ட் ஹாஃபில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்விஸ்ட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டு வந்து நமக்கு என்ன உணர்த்துது, மண்டையில் என்ன ஓடுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, எந்த சொந்தக்காரனே நம்பாத அப்படின்ற மாதிரி ஒரு இதில் கொண்டு போய் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் யாரும் நிற்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எடுத்திருக்காப்புல தனுஷ். ஏதோ ரொம்ப காயப்பட்ட மனுஷன் வந்து எப்படி எடுப்பான் அந்த மாதிரி துரோகமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து கொலைகள் எல்லாமே நடக்குது. ஃபைட்டை பற்றி பேசியே ஆகணும். ஃபைட்டு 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 உண்மையிலே ஃபைட் மாஸ்டர் எல்லாருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். உண்மையிலே வேறு லெவல், அவங்கள வந்து பாராட்டியே ஆகணும். ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஃபைட் சீன் இந்த அளவுக்கு தூக்கி நிப்பாட்டுறதுக்கு காரணம் அந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் தான். அந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இந்த ஒரு படத்தில் வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் வந்து பேசப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மியூசிக் பிஜிஎம், அந்த தலைவன் தூக்கிட்டு வாங்க அந்த செல்லத்தை அப்படின்ற மாதிரி ஏஆர் ரகுமான் வந்து அந்த போல வச்சு செஞ்சுருக்காப்புல. ஒரு பக்கம் அப்படியே ஹைப்பு இறங்கும் போது அப்படியே டப்புன்னு பிஜிஎம்மை போட்டு அப்படியே படத்தை தூக்கி டப்புன்னு டாப்பில் போய் கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தங்கச்சி சென்டிமெண்ட் மாதிரி அப்படியே கொண்டு போய் வேற லெவலில் வந்து படத்தை வந்து முடிக்கிறாங்க. உண்மையிலே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உசுரே சாங்கெல்லாம் அப்படியே உசுர ஒடுங்கிட்டு போயிடுச்சு மியூசிக்லேயும், அந்த மாதிரி இருந்துச்சு. எஸ்ஜே சூர்யா சார், நீங்கள் நடிப்பின் அசுரன் தாங்க. தனுஷ் சார் வந்து எல்லாருக்குமே ஈக்குவலான ஒரு கண்டென்ட்டை கொடுத்து ஈக்குவலாக எடுத்திருக்காரு. வேற லெவலு. தனுஷ் சாரோட நடிப்பு அப்படின்றது வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரை பற்றி பேசவே தேவையில்ல. நடிப்பின் அசுரன் அவர். அதனால் அவர் வந்து அவரோட டைரக்ஷனில் என்ன வந்து அவுட்புட் வேணுமோ அதை கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் வந்து மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரத்தம் தெறிக்க தெறிக்க, அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் ஒரு கொலைகள்லாம் பண்ணுறது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் குழந்தைகள்லாம் அதை வந்து பார்க்குறப்ப எப்படி இருக்கும் அப்படின்றப்ப வந்து அது கொஞ்சம் ஒரு மைனஸ் ஆகுமோ அப்படின்னு தோணுது. ஓவராலாக இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து மிரட்டல் தான். இந்த ஒரு படத்துக்கு வந்து 5க்கு 3.5, 3.5 மார்க்கு தரமாக கொடுக்கலாம். வேறு லெவல் பிஜிஎம்மாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காம ALL iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ராயன் மிரட்டல்.